இப்போ லவ் மேரேஜ் பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா, அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா?
அஃப்கோர்ஸ் love marriage தான்.
ஆ, உங்களுக்கு ஏஜ் என்ன?
எனக்கு 18 இப்போ தான் ஆகுது.
ஆ ஆ ம் ஓகே.
பட் பார்த்தது லைக் சினிமாவில் பார்த்தது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தது, அதெல்லாம் வச்சு
இப்போ 90s கிட்ஸ் லவ் பெட்டருங்களா, 2k kids love வந்து சூப்பராக?
நான் 2K தான். ஆனால் 90s kids love தான் பெட்டர். இல்லை ஏர்லி 2K கிட்ஸோடைய லவ் பெட்டர்.
எதனால? ஆ
இப்போ வந்து நிறைய சுச்சுவேஷன்ஷிப்பு அந்த
ஓகே. இப்போ உங்களுக்கு 90s அந்த 90s kids love தான் அப்படிங்கிறப்ப ஏன் வந்து 90s kids love வந்து உங்களுக்கு பெட்டராக தோணுது?
ஆமாம், லைக் எந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பும் இல்லாமல் இருந்துச்சு.
ம் ம்
இப்போ ஏதோ பேர் வச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே நான் ஒரு 2K kids, ஆனால் எனக்கு அந்த நிறைய பேர் தெரியல.
<laughs> ஆ சரி, ஏன்னா எனக்கு நான் 90s kids தான். அந்த அதான் அந்த நேம்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
ஃப்ளிங்குன்றாங்க ஏதோ, அதுனா என்னன்னு தெரில.
என்ன ஒரு உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க எனக்கு.
எனக்கும் தெரியல. மேபி கேர்ள்ஸ் யாராவது ஏதோ சுச்சுவேஷன்ஷிப்புன்னாங்க.
ஆ
அப்புறம் ஏதோ டூரிஸ்ட் ஷிப்பா என்னமோ, அதாவது அந்த
ம்
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.
டிராகன் படத்துல கூட வருமே, ஐவி போகும்போது மட்டும் லவ் பண்ணிப்பாங்களாம், அதுக்கப்புறம் லவ் பண்ண மாட்டாங்களா, அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆ <laughs> ஆ அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
அந்த மாதிரி இருக்குன்னாங்க.
இப்போ ஆ இப்போ உங்களுக்கு அந்த இப்போ இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
மேபி இங்க கேர்ள்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களை கேட்டா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ம்
அப்போ ஒரு பெட்டர் ஒரு பர்சனாவோ இல்லை லவ்ல வந்து ட்ரூ பர்சனாவோ செலக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் பெட்டரா, லவ் மேரேஜ் பெட்டரா? இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு
லவ் மேரேஜ் தான் இப்போ வரைக்கும் நான் சொல்லுவேன்.
பெட்டரு.
ஆனா அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணோன்றது தான் இருக்கு.
கரெக்டான பர்சன் சூஸ் பண்ண முடியுதுன்னு.
மேபி அரேஞ்ச் மேரேஜ்க்கு அப்புறமும் கூட டைம் எடுத்து லவ் பண்ணி அதுக்கப்புறம், ஏன்னா அரேஞ்ச் மேரேஜ்ன்றது ஜஸ்ட் பார்த்த உடனே முடிவு பண்ணி.
ம் இல்லைங்க, நான் என்ன சொன்னா அரேஞ்ச், இப்போ அரேஞ்ச் மேரேஜ்ன்ற கண்டென்ட்டுக்கே போக முடியாத சுச்சுவேஷன்லாம் இருக்குது.
ம் ஆமா
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சுச்சுவேஷன்ஷிப்பு இல்லை அந்த டூரிஸ்ட்ஷிப்பு என்னென்ன சொல்கிறீங்கன்றீங்க.
ஆமா ஏதோ சொல்றேன்.
அப்படிங்கிறப்ப ஒரு பர்சன், ஒரு கேர்ள் வந்து ஸ்கூல் லைஃப்ல எல்லாமே முடிச்சிடறாங்க. இப்போ வந்து லிவிங் டுகெதர் லெவலுக்கு போயிடுறாங்க.
<laughs> ஆமா ஆமா
அங்கேயே வந்து அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, லிவிங் டுகெதர் பெட்டர் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப அரேஞ்ச் மேரேஜ் ஸ்டேஜ் வரும்னா ஒரு 22 ஏஜ் 23 மேலே தான் வரும். அந்த ஏஜுக்குள்ளே அவங்க வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பே முடிச்சிருப்பாங்க. இது லவ்வை தாண்டி அந்த இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பையே முடிச்சிருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அரேஞ்ச் மேரேஜ் எப்படி இந்த காலத்தில் பெட்டரா?
லைக் அப்படி பார்த்தா அரேஞ்ச் மேரேஜுமே இப்போ அந்த பொண்ணை பார்த்துருவாங்க, அந்த பொண்ணுக்குமே மேபி பாஸ்ட் இருக்கலாம்.
ம் ஆ அதாங்க அரேஞ்ச் மேரேஜ் பெட்ரு.
அரேஞ்ச் மேரேஜ்ல பாக்குற பொண்ணுக்குமே அப்படி பார்த்தா மேரேஜே பெட்டர் இல்லைன்னு தான் சொல்லணும் போல.
ஆ ஆ
ஏன்னா அந்த நிலைமையில தான் இருக்கு. பட் லைக் நம்ம தான் அனலைஸ் பண்ணி யார் கரெக்டா இருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது லவ் இருக்குங்களா? உங்க அந்த சுச்சுவேஷன்ஷிப் ரிலேஷன் எதுவும் இல்லை உங்களுக்கு?
இல்லை ப்ரோ, இப்போ வரைக்கும் எதுவும் இல்லை. இல்லை, அந்த ஆசை உண்டு இப்போ.
ம்
ஆனா அந்த போய் பார்க்கறதுக்குமே நமக்கு பயமா இருக்கு, எந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, யார் என்ன இருக்காங்க.
ஆ ஆ
இப்போ நான் காலேஜ் சேர்ந்து 1 செம் தான் ஆகுது, அவன் 2 லவ் வச்சிருக்கான்.
ஆ <laughs> சரி, இப்போ அந்த அந்த இந்த ரிலேஷன் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கண்டென்ட்டுக்கு யார் மெயினான காரணம்னு நினைக்கிறீங்க?
அது என்ன பண்ண முடியும்?
பாய்ஸா கேர்ள்ஸா?
ரெண்டு பேரோட எதிர்பார்ப்பு தான் ப்ரோ.
ம்
இது ஒண்ணு அவங்க ஒண்ணு எதிர்பார்க்கறாங்க, அது கிடைக்கலன்னு உடனே அடுத்ததுல ஷிஃப்ட் ஆயிடுறாங்க.
ம்
ஸோ அப்படி மாறாம இருக்கிறத வச்சு வாழணும் அப்படின்னு.
அதான் அந்த அந்த ஒரு விஷயம் கிடைக்கலன்றவன் டக்குன்னு மாறுறது பாய்ஸா கேர்ள்ஸா?
மேபி பாய்ஸ் தான் ப்ரோ.
பாய்ஸ் தான் மாறாங்க அப்படிங்களா?
ம். அப்படிதான்.
என்னங்க சொல்றீங்க?
இல்ல பாய்ஸ் தான் மாறுறாங்க.
ஆ ஆ அந்த அதுக்கு வந்து கேர்ள்ஸும் வந்து ஈடு கொடுத்துட்றாங்க.
லைக் நான் ஒரு சில பேர் அப்படியும் சொல்லலாம்.
ஆ
லைக் ஒரு சில பேர் பார்த்ததுலயுமே இப்பெல்லாம் எனக்கு
இப்போ உங்க சர்க்கிள்ல சொல்லுங்க, உங்க சர்க்கிள்ல பசங்க அந்த அளவுக்கு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல வந்து இதா இருக்காங்களா, கேர்ள்ஸ் இருக்காங்களா?
பசங்க தான்.
பசங்க தான். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா அப்படின்னா ஏதாவது ஒரு இன்சிடென்ட், நான் உங்க பேர் சொல்ல சொன்னா இந்த மாதிரி ஒருத்தன் பண்றான் அப்படின்னா எந்த அந்த
ஃபர்ஸ்ட் செம்ல ஒருத்தன் லவ் பண்ணா, அந்த ஃபர்ஸ்ட் செம்முக்குள்ளேயே இன்னொரு ஆளை மாத்திட்டான்.
ஆ ஆ
ஆனா அந்த ஃபர்ஸ்ட் செம்ல ஒருத்தன் கூட லவ்ல இருந்தது இப்பயும் அவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்களாம்.
ஆ
ஆனா பேசி பிரிஞ்சுக்கிட்டாங்களாம், அடுத்த லவ்க்குள்ள இருப்பாங்களாம்.
ஆ
அவங்க எல்லாரும் கூட்டு குடும்பமா எங்க டூர்லாம் கூட போறாங்க.
விட்டா எல்லாம் மாத்திக்குவாங்க போல கப்பிள்ஸ் எல்லாம்.
அது அது ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ சொல்றதுக்கு.
இப்போ நம்ம 90s kids love இருக்குல்ல, அந்த மாதிரி லவ் வந்து எப்பயோ உங்க சர்க்கிள்ல பாத்துருக்கீங்களா? அதாவது 2K kids வந்து அந்த மாதிரி சீரியஸ் ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்ல ஒரு ட்ரூ லவ்வா இருக்குன்னு ஏதாவது பாத்துருக்கீங்களா?
பாத்திருக்கேன் ப்ரோ. நான் எங்க வீட்லயே பாத்திருக்கேன்.
ம் ஆஹா, உங்க 2K கிட்ஸ்ல கேக்குறேன்.
லைக் எங்க அம்மா அப்பாவும் பாத்திருக்கேன்.
2K கிட்ஸ்ல அந்த true love, அந்த பியூர் லவ், அதை ஏதாவது நீங்க பாத்துருக்கீங்களா?
பாத்திருக்கேன்.
ஒரு எத்தனை பேர்
என் இன்னொரு ஃப்ரெண்டும் இருக்காப்ல. அவங்க ஆள் வந்து டெல்லியில இருக்காங்க.
அவங்க பேர் சொல்லலாம். ஆ
அவன் நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு ஃபோன் பண்றான்.
அந்த அவர் பேர் சொல்லுங்க.
அவர் பேர் ஹரி.
ஹரி. யார் யார் வந்தாரு? 2K கிட்ஸ்ல ஒரு புனிதமான பையனா
அவருக்கு இந்த வீடியோ பார்த்தோடனே அவருக்கு புரிஞ்சிடும்.
அப்படிங்களா?
அவர் லவ் பண்றதுலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இங்க இருந்துகிட்டு அவர் அங்க இருக்கிறவங்கள நல்லா பாத்துப்பாரு. ஏதாவது பசிக்குதுன்னா ஆர்டர் போட்டு விடுவாரு. அந்த மாதிரி பாத்துப்பாரு.
இப்ப அங்க இங்க வந்து அவர் தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப் எதுவும் வந்து கால் வைக்கல.
ஆஹா, வைக்கல. நான் இருக்கிற வரைக்கும் நான் பார்த்ததுல அவர் வைக்கல.
Good person.
ஆமா.
அப்ப அந்த பொண்ணோட பேர் என்ன?
அவங்க பேர் வேணாம், சொல்லலாமான்னு தெரியல.
சரி, ஓகே. அந்த பையன் பேர் என்ன?
ஹரி.
ஹரி. அந்த ஹரின்ற பையனை சூஸ் பண்ண பொண்ணு வந்து லைஃப்ல வந்து பெட்டரான பர்சன் சூஸ் பண்ணுவீங்க, அதை அப்படியே லீட் பண்ணுவீங்க.
ஆமா. ஓகே.
ஒரு இன்சிடென்ட்லாம் தெரிஞ்சிருக்கு. Okay okay, thank you bro.
Thank you. என்ன channel bro?
Alappara Kelappurom.
இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்குள்ள ஒரு நல்ல காரியம் நடக்கும்.